அந்த அது வளைஞ்சு போச்சு இல்ல அந்த இடம் என்ன? ஆறு மணிக்கு மேல ஆகின்றது. இந்த நேரங்களில் தான்
ஒரு டிப்பர்ல மண்ணு லோடு பண்ணிட்டேன்.
அரசாங்கம் வந்து அதை நேரடியாக இறங்கி அதை.
இந்த கட்டை பாருங்க, இந்த கட்டை எல்லாமே இப்போ உடைஞ்சு போச்சு. அது
அங்கால கிட்டாங்கு அந்த பைப் லைனுக்கு இருக்குல்ல.
உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராஜு. நாங்கள் நிற்கிற இடம் சரியாக கிளிநொச்சி மாவட்டத்தில் நிற்கிறோம். குறிப்பாக சொல்லணுமெண்டா எங்களுடைய பரந்தன் வீதியூடாக பரந்தன் சந்திலேருந்து முல்லைத்தீவு போகிற பாதையூடாக பயணிக்கிற ஒரு பாலத்திட்ட வெளியில தான் நிற்கிறோம். இன்றைய தினம் இந்திய இலங்கை இராணுவத்தினுடைய முயற்சியின் காரணமாக அந்த பாலமானது இனிதே வெளியில் அகற்றி விட்டோம். கிட்டத்தட்ட மூன்று நான்கு நாட்களாக இந்த பாலத்தை அகற்றுவதற்கு ஒரு போராட்டம் நடைபெற்று கொண்டிருந்தது. அந்த வகையில் இன்றைய தினம் சரியாக இரவு வேளை, இப்போ சரியாக ஆறு மணிக்கு மேல் ஆகின்றது. இந்த நேரங்களில் தான் முழுமையாக அந்த பாலத்தை அகற்றி பாருங்க. தொடர்ந்தும் இந்த இரவு நேரங்கள்லையும் இந்திய இராணுவர்கள் எல்லாருமே பணிபுரிந்து நிற்கிற காட்சிகளை எங்களால் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இந்த இடங்கள்ல பாருங்க, அந்த தற்காலிகமாக அமைக்கப்பட்ட பாதையை இன்னும் கொஞ்சம் மெருகூட்டுற வகையில திரும்ப புதிதாக அந்த பலகை வச்ச பாலங்களை கொண்டு வந்து இந்த இடத்துல அடுக்குறாங்க. கொஞ்சம் பாதைகளை எல்லாமே உயர்த்தி கொஞ்சம் மக்கள் இலகுவாக போற கூடிய மாதிரியான வேலைப்பாடுகள் தான் இந்த இடங்கள் இடம்பெற்று கொண்டிருக்குது பாருங்க. முதல்ல இந்த மண் கும்பம் மட்டும்தான் இருந்தது. இப்ப தற்சமயம் கொஞ்சம் அகலமான பாதைகளாக அமைக்கப்பட்டு இலகுவாக போகக்கூடிய மாதிரி செய்திருக்கிறாங்க. ஐயா கவனம்.
பாருங்க, சரியான மழை நேரமும் தொடர்ந்து அவங்களோட வேலையை செய்து கொண்டிருக்கணும். கொஞ்சம் மழை வர வர கூடிக்கொண்டு போகுது. பாருங்க, என்ன உள்ளதான் நிக்கணும். என்ன மழை நிக்காத போல. என்ன சார் முடிக்கும் வாங்க. சரியில்லை தான் நீங்க நினைக்கிறீங்க. என்ன இப்படி என்ன வேலை முடியாது போல. என்ன
மழை வருது இல்லைங்க?
மழைக்கே செய்யற கஷ்டம் தானே. என்ன இந்த வேலை செய்யல மழைக்குள்ள இது தூக்கி இஞ்சால வாடுறது.
அது இந்த பாட்டு, இது நம்ம தெரியாது.
அது நீங்க இதுக்கு உங்களுக்கு சம்பந்தம் இல்லை.
ஆ ஆ ம்
என்ன நீங்க போடுற மட்டும்தான். நீங்க போடுறதுக்கு எவ்வளவு நாள் ஆகும்? இப்ப இது முடிச்சா நீங்க பிட் பண்ணி போட எத்தனை நாள் தேவை?
ஒரு நாள்.
ஒரு இப்போ ஓரளவு பிரச்சனை இல்லை, உண்மையாவே நடந்து போகலாம். துவிச்சக்கர வண்டி கூட தூக்கி கொண்டு போகலாம்.
ஒரு மண் மூட்டையை தூக்கி அடிச்சு தராங்களா?
என்னய்யா இன்னும் கலட்டி முடியவில்லை பாருங்க. தண்ணி இந்த மலையோட சரியா தண்ணி ஓடிட்டு எல்லாரையும் வெளியில போக சொன்னவன்.
கிரேன் ராவத்துக்கா?
இல்ல இல்ல இப்ப இப்ப ஆபத்துக்கு இல்ல, இப்ப வந்த
ஆ இல்ல, கிரேன் வந்து சரியா சரிங்க, முந்த நாள் சரியா வலிக்குது இவ்வளோ பார்த்தேன்.
கடுக்க வேலை ஆ சேர்ந்து
என்ன இருக்காங்க நீங்க வந்து நான் அதால தான் அங்கே சனத்தை அதுக்கால வந்தாக்களை குயிக்கா வெளியேறி இந்த இந்த கிரேன் தான் இவ்வளோ பார்த்தது.
ஆ
மாதிரி இதில் இடிஞ்சு வரும். முன்ன கிட்டத்தட்ட ஒரு பத்தடி கிட்ட இடிஞ்சு கொண்டு வந்துருக்கேன். தண்ணி ரெண்டா பிறகு கிரேனன் அந்த வேலை செய்ய
அடடா, அது அதில் போய் பார்க்கட்டா?
கரத்தைப்படுத்திருக்காண்டாலும் பாரு.
ஆ ஆ இந்த இடத்துல பாருங்க, இன்றைய தினம் முந்தி முதல் இருந்த இடத்த விட இஞ்சி இடிஞ்சு விழுந்துட்டு பாருங்க. தண்ணி கூட வந்தபடியா இந்த இடங்கள்ல இடிஞ்சு அப்படியே சரிஞ்சு விழுந்துட்டு, அதோட பாருங்க இந்த இடங்கள்ல இராணுவ வீரர்கள் மட்டும்தான் நிற்கிறாங்க பாருங்க, வேற எவருமே இல்லை பாருங்க. என்ன காரணம்டா, ஒரு செக்யூரிட்டி பேப்பர்ஸ் அவங்க நான் நினைக்கிறேன் ஏதோ ஒரு காரணத்துக்காக மக்கள் அனைவரையுமே உள்ள வர வேண்டாம்னு பாருங்க வெளியில நிப்பாட்டிருக்காங்க. யாரையுமே உள்ள போக வேண்டாம்னு வெளியில நிப்பாட்டி இருக்கிறாங்க. என்ன காரணம்டா, ஏதோ ஒரு செக்யூரிட்டி பேப்பர்ஸுக்காக நான் நினைக்கிறேன் அவங்க ஏதோ ஒரு விடயம் செய்கிறாங்க பாருங்க. உள்ள இராணுவ வீரர்கள் மட்டும்தான் நிற்கிறாங்க. அதோட இந்த இடமும் பாதுகாப்பு இல்லை, செய்து முடிச்சா தான் பாதுகாப்பாக இருக்கும் பாருங்க. அதோடு இந்த நேற்று இந்த கனரக வாகனமும் இது இந்த மேலேருந்து விழ பார்த்ததாம் பாருங்க. போறது கவனம். இந்த இடங்கள்ல பாருங்க, நாங்கள் முதல் பார்த்த மாதிரி இந்த புறங்கள்ல கொஞ்சம் மூவ் மூவ் பண்ணி, அதாவது கொஞ்சம் இழுத்து கலட்டினவங்க. இப்போ தற்சமயம் என்ன செய்யறாங்கன்னா அங்கால கொஞ்சம் இழுத்து கலட்டுறதுக்கான ஏற்பாடுகள் செய்து நிற்கிறேன் பாருங்க. அந்த கனரக வாகனம் எல்லாம் அவங்க இழுத்து அசை பார்க்க தெரியும். தொடர்ந்து என்ன நடக்குதுன்னு பார்ப்போம் பாருங்க. ஒரு பெரிய வேலை நான் நினைக்கிறேன். இந்த பாலத்தை அகற்றி வெளியே எடுக்கிறதே கிட்டத்தட்ட நான் நினைக்கிறேன் ஒரு இரண்டு மூன்று நாட்களாக நடந்துட்டு இருக்குது பாருங்க. இந்த இந்த இடம் தான் பாருங்க. இந்த இடம் முழுவதுமாக நேற்றைய தினம் இடிச்சு கீழே விழுந்துட்டுது. உண்மையாகவே அந்த இடங்கள்ல போய் நிற்கிறது பாதுகாப்பு இல்லை. நேற்றைய தினம் எல்லாமே இந்த இடங்கள்ல மக்கள் நின்று பார்த்தவங்க. ஒரு வேளை மக்கள் நிற்க இந்த இடங்கள் உடைஞ்சு விழுந்திருந்தா உண்மையாக அது ஒரு பாதிப்புக்குள்ளாக வேண்டிய நிலைமை ஏற்பட்டிருக்கும் பாருங்க. இதுல அவ்வளவு பகுதியும் காணல, அப்படியா விழுந்து உடைஞ்சிட்டுது பாருங்க. இங்கே எப்படி இருக்குண்டு. அதோட நேற்று தினம் இந்த வாகனம் கூட சரியா பார்த்துன்ற ஒரு விஷயம் சொல்லியிருந்தாங்களோ, அதால பக்கத்துல நிற்கிறதும் உண்மையாகவே ஒரு பாதுகாப்பு இல்லாத விடயம். அதால பாருங்க எல்லாருமே தூரம் நிற்கிறாங்க.
பாருங்க இந்த அந்த கனரக வாகனமே பாருங்க, இஞ்சி இஞ்சி அப்படியே தூக்குது பாருங்க, இங்கே புகைக்குது. அவ்வளோ பாரத்தை இழுத்து கொண்டு வர முடியாம அந்த கனரக வாகனத்தை பாருங்க, இஞ்சி உயர்ந்து போய் நிக்குதா. அவ்வளவு பாரம். என்ன விழுபடுது என்ன ஐயா, அவ்வளோ கஷ்டப்படுது என்ன?
மெழுகுவர்த்தி கஷ்டப்படுது.
இஞ்சி அந்த அதை வளைஞ்சு போச்சு இல்ல அந்த இடம் என்ன? இஞ்சி இந்த இடத்த பாருங்க, வளைஞ்சு போச்சு. இஞ்சி இந்த பக்கம் முழுமண்டே தெரியாது ஐயா, ஓட ஓடும் நாங்கள். ஐயா ரோடு போவோம் வாங்க. என்ன வாகனமே நலிஞ்சு போச்சோ? இந்த இடங்கள்ல பாருங்க, இங்க வாகனத்தை பாருங்க, இங்க அதை இழுக்கிறதுக்கு முயற்சி செய்யணும், அவ்வளவு கஷ்டமா இருக்கா பாருங்க. இந்த இடங்கள்ல பாருங்க எல்லாருமே வெளியில நிக்கணும். போலீஸ் அதிகாரிகள் எல்லாருமே பாதுகாப்பு நிமித்தம் பின்னுக்கு போக சொல்லியிருக்கணும்.
கண்டாவளை ஏஜோடிசன் ஊழியம்.
இப்போ நீங்க இப்போ இங்கிருந்து இப்போ எங்க போயிட்டு வாரீங்க?
இல்லை, நாங்கள் வந்து இப்போ புளியம்பக்கம் எங்களோட சமிதி அலுவலகத்துக்கு
அப்போ இப்போ மோட்டார் பைக்கில் வந்து
மட்டைகள் கொண்டு வந்து அதில் விட்டுட்டு அப்புறம் இந்த சைடில் பாதை போட்டு தந்துருக்கு தானே, இது கூட அப்புறம் இதுலேருந்து நாங்கள் பிரதேச செயலகத்துக்கு வந்து நடந்து போவோம்.
நான் பக்கத்துலயா இருக்கு?
ஓ, இதுலேருந்து ஒரு நானூறு அஞ்சூறு மீட்டர்
பாலம் போட்டு முடியும் வரைக்கும் இப்படி தானே.
பாலம் முடியும்.
மற்றது பஸ் பயணங்கள் என்ன மாதிரி?
பஸ் பயணங்கள் வந்து வட்டகச்சி பூங்காவன சந்தி இருக்கு, அதால் வந்து வட்டகச்சி புளியம்பொக்கணை வட்டகச்சியால் வந்து புளியம்பொக்கணையால் பயணம் செய்யணும்.
ஓகே ஓகே, சரியான கஷ்டமே என்ன இந்த இடம். அதோட இதுல நடந்து வாரதே பெரிய கஷ்டமே,
ம் இல்லை, இப்போ கஷ்டம்தான். இப்போ ஒரு விஷயங்களை வந்து பூர்த்தி செய்யணுமெண்டா ஒன்றும் தவிர்க்க முடியாத செய்யலாதானே.
வைக்க முடியாது.
அதால் இப்போ இதை தற்போது இதை பாவிக்க முடியாது இந்த பாதையை
உண்மையா அந்த ஒரு புயல் வந்தவள விஷயத்தை கொண்டு வந்து தந்துட்டு தானே. அவ்வளோ இப்போ எங்களுக்கு ஒரு அளவு யாழ்ப்பாணத்துல இது சின்ன ஒரு அழிவு.
மக்கள்.
அதனால கிழக்கு மாகாணம் எல்லாம் என்ன மாதிரி?
கிழக்கு மாகாணம் வந்து மொத்தத்தில் சொல்ல போய்களை இலங்கையில் கூடிய பாகம் அங்கால நுவரெலியா அந்த கண்டி அந்த சைட்டுகள் எடுத்து வந்தால் நிறைய மக்கள் பாதிப்பு கூடுதலாக இருக்குது. அதை விட எங்கட India வில் கிழக்கு மாகாணம் வடக்கு மாகாணத்தை நீங்கள் எடுத்துக்கொண்டீங்கன்னா கால்நடைகள், விவசாயம், அதை விட இன்னும் நிறைய நிறைய சேதங்கள் இருக்குது. வாழ்வாதாரத்தை இனி உயர்த்தி கொண்டு வரன்றது கொஞ்சம் சரியான கஷ்டமாக இருக்கும்.
சரியா
அதாவது இதில் அதிகம் இரணமடு குளத்துக்கு கீழே இருக்கிற மக்களின் பாதிப்பு வந்து நிறையவே இருக்குது. உண்மையிலேயே இந்த வெள்ள அனர்த்தம் வந்து வெள்ள அனர்த்தம் வந்ததை விட்டு நாங்கள் எங்களோட அந்த இழந்த உயிர்களை இழந்த ஒரு அனுபவம் வந்து மனதுக்கு பயங்கர ஒரு பாதிப்பான ஒரு விடயம். அதுலேயும் இதை இதுல இருந்து நிவர்த்தி செய்யணும்னு சொல்லி சொன்னால் சரியா அதை சரியான முறையில் எங்களோட கிராம சேவையாளர்கள் வந்து இறங்கி அவர்களுக்கு சரியான முறையில் அந்த சரியாக பாதிக்கப்பட்டிருக்கிறதுக்கு வந்து போய் சேரணுமன்றது தான் எங்களோட சரியான வேண்டுகோள். இதை பார்த்து கொண்டிருக்கிற எங்களோட உலக நாட்டில் இருக்கின்ற எங்களோட உலக தமிழர்கள் வந்து நிறைய செய்திருக்கணும். அந்த வகையில் அவைக்கு நாங்கள் எங்களுடைய இந்த இலங்கை சார்பாக எங்களோட இலங்கை ஜனாதிபதி எங்களோட நம்ம இலங்கை மக்கள் சார்பாக அவைக்கு நாங்கள் நிறைய நன்றி கடன் பட்டிருக்கோம், நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம். இன்னும் சொல்ல சொல்ல சொல்லுன்னு சொல்லி சொன்னால் உங்களுக்கு நாங்கள் இந்த பாதையை வந்து பூர்த்தி செய்ய மட்டும் மக்களுக்கு நிறைய சிரமம் இருக்குது. அதை பூர்த்தி செய்யப்பட்டதுன்னு சொல்லி சொன்னால் அந்த சிரமங்கள் கொஞ்சம் நாளடைவில் எடுபட்டுரும். சாதாரணமாக ஒரு இப்போ எங்களுக்கு வெள்ள அழிவுக்குன்னு சொல்லி நிறைய நிதி இந்த இப்போ பொதிகள் வந்து இருக்குது. அந்த பொதியை நீங்கள் எடுக்க போய்க்கல பாருங்க, அந்த மழை பெய்து கொண்டு இருக்குது. அவை அந்த மழை இடையூறுக்குள்ளேயும் அந்த பொதியை போய் எடுத்து தங்களுடைய பிள்ளைகளுக்கு அந்த உணவை சமைச்சு கொடுக்கறதுக்காண்டி அந்த மழை என்று பாராது போய்கொண்டிருக்கணும். என்னத்துக்குன்னு சொல்லி சொன்னால் அந்த பிள்ளைகளுடைய பசியை ஒரு நேர பசியை நான் தீர்க்கணுமே என்றதுக்காண்டி அவை அதில் நிறைய நம்ம அந்த அதையும் நீங்கள் கடந்த கால யுத்தத்தில் போ யுத்தத்தின் போது வந்து எங்களுடைய மக்கள் இதே ஒரு இடரை சந்திச்சிருக்கணும். அந்த இதையும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரே மாதிரி தான் இருக்கு.
இறுதியாக பாருங்க, ஒரு மாதிரி அந்த பாலங்கள் முழுவதுமாக வீதிக்கு வெளியில கொண்டு வந்துட்டோம். அதன் பிறகு.